ஊருக்கு கடைசி உலகம் பட்டி உள்ளதை சொல்லிடி சிங்காலு வட்டின்னு சொன்ன மாதிரி ஆயிப்போச்சு. ஆ?
நல்ல பழமொழியா இருக்கே.
ஆ?
ஆ
என்ன ஐயா, நல்ல பழமொழியா?
ஆ
எவ்வளோ நேரமா கிளம்பிக்கிட்டு இருக்கிற?
ஒரு ஆள் பனியனே போடலைங்க, ஒரு ஆள் பனியன் போடல. நாங்கள் கிளம்புற நேரம் பார்த்து விருந்தாள் வந்துருச்சுங்க. இந்த இப்படி இப்படி அங்கே கேட்கணும் அவுத்து போட்டு போயிடுவாங்க.
ஆமா ஆமா.
இந்த ஆம்பளை பையில இருந்தாலே இந்த தொல்லதே.
என்னடி பொத்தாம் முதல்ல அவங்க இவங்கன்னு பேசுற?
உங்களை சொல்லலடி தங்கம், பிள்ளைகளை சொன்னேன்.
ஆஹா.
யாருக்கு குளிச்சுட்டு குளிச்சுட்டு அவுத்து போடுறாங்க. இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு வேணும்லங்க நம்ம கிளம்புறதுக்கு. சேச்சி என் மேலே சரி காண்டுல போயிட்டாங்க.
ம். ஆமா, அவங்க எவ்வளவு நேரம் தான் வெயிட் பண்ணுவாங்க அதுக்குள்ள?
என்னதே
ஒன்னே சொல்ல இதை மாட்டி அதை கேருங்க. இவ்வளவு இதை மடிச்சு கொடுக்கறது பத்தாதுன்னு அதை நாங்க சேலைய கரெக்டா இஸ்திரி வேற பண்ணி கொடுக்கணும் இவங்களுக்கு.
அதான் பெரிய பாடு.
இன்னிட்டு நான் நிக்கிற நிலைமையை பாருங்க, ஒரு சட்டை கூட போடாம நான் நின்னுக்கிட்டு இருக்கிறேன் நான்.
சரி கிளம்புங்க. ஆம்பளைங்க சீக்கிரம் கிளம்பிடுவாங்க. நாங்கள் இந்த அதாவது
ஆனா நீங்க அந்த லைட்டை தாட்டி இது கிளார் அடிக்குது இந்த டோர் அடைய.
ஷோ
ஆனா நீங்க இதை சொல்லியே சமாளிக்கிறீங்க. ஆம்பளை சீக்கிரம் கிளம்பிடுவீங்க, சீக்கிரம் கிளம்பிடுவீங்க, எங்களுக்கு தான் லேட் ஆகும் லேட் ஆகும்னு சொல்லியே நீங்க ரொம்ப லேட்டா கிளம்பி எங்களை பாடப்படுத்து.
நான் டார்க்கா லிப்டிக் போட்டுட்டேன், லைட்டா லிப்டிக் போட்டுட்டேன். மொதல் அதை சொல்லுங்க. டார்க்குனா என் புருஷன் வாங்கி கொடுத்தது.
லைட்டா போடுமா?
கம்பெனி என்னன்னு கேட்டீங்க, எனக்கு கம்பெனி பேர்லாம் தெரியாதுங்க. இதாங்க என் புருஷன் வாங்கி கொடுத்தது. கொஞ்சம்
ஏன் அப்படி விட்டா? அதானே பார்த்தேன், வெளிச்சம் பத்தல சாந்தா, இல்லாட்டித்தேன். ஆ சரி ரைட்டு.
இதுதான் என் புருஷன் வாங்கி கொடுத்தது. இது லைட்டாக ஒரு நுழி போட்டால் கூட இதாயிரும்.
ஆ
மற்றதெல்லாம்
அது பேர் சொல்லுங்க, ஒரு பேரை பார்த்தா தெரிஞ்சிடும் உங்களுக்கு. பார்த்தீங்களாங்க, பேர் தெரியுதா? எங்கே தெரியுது? ஆ, சூப்பர் ஸ்டே இதுதாங்க.
தெரியலை. சூப்பர் ஸ்டாரா?
ஆ, பேரெல்லாம்
சூப்பர் ஸ்டார் ஒரு சூப்பர் லேடி போடுது. சுமாரான லேடி போடுறேன், அவ்வளோதான். சரி வாங்க, நம்ம கல்யாணக்கார வீட்டுக்கு போய்த்துட்டு சொல்லுவான்.
ஆமாம் ஆமாம், போயிட்டு பேசிக்குவோம். என்ன நானும் கிளம்பலாம். ஒருத்த ஒரு செட்டு கோச்சுக்கிட்டு ஒரு கரகட்டை கொஸ்டி கோச்சுக்கிட்டு கிளம்பிருச்சு, கிளம்பிக்கிட்டு இருக்குது.
போயிடுச்சு. அடுத்த கரகாஷ்டம் ஃபஸ்ட்டு கிளம்பி. இதுதான் நம்ம தம்பி எடுத்து கொடுத்த சாரி. நான் வெளியில வந்து காமிக்கிறேங்க.
ஆமா, டாக்டர் ராஜ் அவர்கள் எழுதி கொடுத்த சாரி தான் இது. நல்லா எப்படி இருக்குன்னு கிளியரா வெளியில போய் காமிப்போம்.
எப்படி இருக்கு வெளியில காமிக்கிறேன்.
ஆனா இதை வந்து மடிப்பு அவங்க தாங்க எடுத்தாங்க. அதை நல்லா நீட்டா இஸ்திரி பண்ணி கொடுத்தது நான் தாங்க.
இஸ்திரி பண்ணி பின் பண்ணி இதெல்லாம் என் தம்பி.
ஆமா, அடுக்கு கலையாம வச்சு கொடுத்தேன் நானு.
மடிப்பெல்லாம் எடுத்துட்டோம். எடுத்துக்கிட்டு இப்படி பிடிச்சிக்கிருவேன். முத்து இஸ்திரி போடுவார்.
ஆமா, அப்பதானே மடிப்பு நிக்கணும்.
இந்த மெத்தையிலே தான் போடுவோம். வேற என்ன செய்வோம்?
இப்ப மட்டும் இல்ல, எங்க போனாலும் மடிச்சு எடுத்துட்டு போறதுல இஸ்திரி போட வேண்டிய பொறுப்பு என்னுடைய சேர்ந்து. ஏன் நான் ஒரு ட்ரிப்புங்க இஸ்திரி வைக்கும்போது ஒரு புது சேலை வந்து கருகி போச்சு.
புது சேலை, தீபாவளிக்கு எடுத்த சேலை ஒட்டி பிடிச்சிருச்சு. அதோட அந்த வேலையை நான் நிறுத்திட்டேன்.
அதனால அதை நிறுத்தலை, நான் நிறுத்த வச்சுட்டேன். நான் இனிமே நீ இஸ்திரி பெட்டியை தொடர வேலையை வச்சக்கூடாதுன்னு நான் சொல்லிட்டேன். நான் நீ லிப்ஸ்டிக்கை போய் போடுமாங்கிட்டு முதல்ல.
நான் லிப்டிக் போடட்டா எப்படி? போடுறேன்.
ம் ம் என்ன என்ன கனவு கண்டாயோ மானே. கிளம்பியாச்சுங்க.
அதாவது நேற்று என்னக்கா சிம்பிளாக இருக்கீங்க. நேற்று இந்த லிப்டிக் டார்க்காக போடலை, அதுதான் உங்களுக்கு சிம்பிளாக தெரிஞ்சிருக்கு. இன்னைக்கு அதே
இன்னைக்கு லிப்டிக் யாருங்க டார்க்கா போட்டுட்டீங்கன்னு சொல்லிடக்கூடாது, அதனால முன்னக்கூட்டியே அவங்க ஒரு ட்விட்டர் பாயிண்ட் வச்சுட்டாங்க.
நேற்று இதே செயின் தான், இதே குட்டி செயின் தான், இதே ஜிமிக்கி தான், இதே பொட்டு தான். இந்த பொட்டு வைக்கல, சந்தனம் வச்சுருந்தேன்.
ம் ம்
லிப்டிக்கு இவ்வளோ டார்க்காக போடலை, இதே கண்மை தான் போட்டிருந்தேன். ஆனால் இந்த மாதிரி பட்டு சேலை கட்டாமல் புது சேலை தான், அதுவும் 650 ரூபாய் 600 ரூபா சாரி தான் கட்டிட்டு போனேன்.
ம் அப்படி இல்லைம்மா, அந்த சேலைக்கு தகுந்த ஜாக்கெட் நீ போடலை. இன்னைக்கு வந்து சேலைக்கு தகுந்த ஜாக்கெட் நீ போட்டிருக்கிற.
அதான் இருக்கலாம், அதான் இருக்கலாம், அதான் இருக்கலாம்.
அதனால
சரி எப்படி இருக்கு தம்பி வாங்கி கொடுத்த
நல்ல தள்ளி இல்லைம்மா.
சாரின்னு பார்த்துட்டு சொல்லுங்க, ஓகேங்களா?
ம்
இது எதுக்கு இப்படி கையை வச்சுக்கிறோம்னு கேட்டீங்கன்னா, இந்த வயித்தை கொஞ்சம் மறைச்சுக்கிறது.
இதுதான் அந்த வயித்தை அப்படி இழுக்கிக்கிறதுக்காக கை வச்சுக்கிறீங்க. அப்ப நானும் காமிக்கணும்ல.
இவரு பழசு போட்டாலும் பிகராத்தே இருப்பாரு.
நம்ம எப்பவும் பழசு தாங்க, நமக்கு பழசு தான் லைக்கு. ஓகேவா? நமக்கு நீட்டாக தான் இருக்கும் போதும்.
பழசு போட்டாலும் நல்லா தானே இருக்கிறாரு. ஒரு பட்டனை மாட்டுங்க, ஒரு பட்டனை விட்டுருங்க.
ஒரு பட்டனே நான் போடலாமா?
ஆ ரைட் ரைட், நல்லா தான் இருக்கு.
ஒரு பட்டனு தான் போட்டிருக்கிறேன். ஓகேவா?
இல்லைன்னா விட்டுருங்க விட்டுருங்க.
வேண்டாம், இது இருக்கட்டும்.
சரி ஓகே, மழை வர்ற மாதிரி இருக்குங்க, நம்ம
மழை பேஞ்சுக்கிட்டு இருக்கு, சொர சொரச்சன்னு சவுண்டு கேட்டுக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
சேச்சி காரில் கூப்பிட்டுறாக்கா ரொம்ப நேரம் கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இல்லை நீங்கள்
நாங்கள் அப்போ தான் சேலையை மடித்து இஸ்திரி போட்டுக்கிட்டு இருந்தோம்.
ஆ
சேச்சி உங்களுக்கு துணி மடிக்கிறதுக்குலாம் நேரத்தில் துணி மடிக்க மாட்டீங்களா நீங்கள்? ஆச்சக்கா பூச்சக்கான்னு தவிட்டு ஓடி போயிட்டாங்க.
இந்த வயிறு இல்லைன்னா இந்த லெவல் வந்து நமக்கு எப்படி இப்படி ஓர்சா நிற்க, இப்படி இருந்துச்சுன்னா ஓர்சா எக்க முடியல, எக்க முடியல, எக்க முடியல.
ம் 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 இன்னும் பேசிட்டு காரியம் இல்லை. இன்னும் நம்ம என்னென்ன புதுசாக வயிறு உற்பத்தி பண்ண முடியும்? இருக்கிற வயிறத்தை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு காலை தள்ளிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியது என்னங்க.
இவர் போய்த்தான் நக்கல் பண்ணுவார்.
ம்
சரி நம்ம நீ மத்தியான சாப்பாடு தீரவங்களுக்கு போய் சேர்ந்துருவோம்.
ஆமாங்க. மணி பார்த்தீங்கன்னா, மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 1 மணி ஆக போகுது. 12:50 ஆகிப்போச்சு. ஏக்கா 12:50 காக்கா கல்யாணத்துக்கு போவாங்க அப்படின்னு கேட்காதீங்க. இங்கே அவங்க வந்து இஸ்லாமிய குடும்பம்ன்றதுனால அவங்க மசூதி இதெல்லாம் போய் எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு 12 மணி ஆயிரும். அதுக்குள்ளே நம்ம ஓடிடுவோம். ஓகேவா?
இந்த வெத்தலைச்சியை போய் தொடன்னு ஒரு சொல்றாரு மனசுக்குள்ள எனக்கு கேட்குது கேட்குது.
ம் மனசுக்குள்ள அப்பயே சொல்லிட்டேன். இப்போ என்னத்த சொல்றேன், நான் அப்பயே சொல்லிட்டேன்.
இப்போ போய் நான் இதை நல்லா
அல்ல இப்போ என்ன செய்வாங்கன்னா, ஒரு பெரிய நான் ஏதாச்சும் ஒரு பேப்பர் இப்போ ரசீது ரசீது வச்சிருப்பேன்.
பேப்பர் எடுத்து
அந்த ரசீதை எடுத்து நான் அம்மா அம்மா அம்மான்னு பண்ணி வச்சுட்டு வச்சுருவாங்க. ஓகேவா?
ஆ சரி ஓகே நான் கிளம்புறேன்.
ம் ம் ஓகே ஓகே, கிளம்பு கிளம்பு கிளம்பு.
என்ன வாங்க கல்யாண வீட்டில் போயிட்டு பார்ப்போம்.
ஆமாம் ஆமாம். அவன் என்ன பண்ணுறான் பாப்பா. பிரகதீஸ்வரா, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? இங்க வா.
கிளம்பிட்டார் அவரு.
கிளம்பிட்டியா? இவர் கிளம்பி உட்காந்துருக்காருங்க. என் பிள்ளை என் தங்கம் எவ்வளோ நேரம் ஆச்சு கிளம்பி உட்காந்துக்கிட்டு. என்னையா பண்றீங்க? நான் கிளம்பி உட்காந்து எம்பிட்டு நேரமே ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. கிளம்பிட்டியா? கிளம்பிட்டேன்னு சொல்லு.
கிளம்பிட்டேன் கல்யாணத்துக்கு சாப்பிட.
எங்க போறோம்? கல்யாணத்துக்கு எதுக்கு போறோம்? சாப்பிட போறோம். நாங்க சாப்பிட போறோம் கல்யாணத்துக்கு. ஓகேவா?
செண்டெல்லாம் அடிச்சாச்சா?
எல்லாத்தையும் அடிச்சாச்சுமா. கிளம்பிட்டோம். என்னடா என்னையோட வளர்த்தியா இருந்தீங்கன்னாக்க நீ மேலே நின்னா எப்படிடா எங்களுக்கெல்லாம் செட் ஆகும்? என்ன எப்படி வளர்ந்துக்கிட்டே இருக்கிறேன்னு தெரியல. அந்த பாவம் பையனுக்கு உடம்பு சரியில்லாதானோன்னு நானும் கிறங்கி போயிட்டேன். இவன் ஏத்து கீழே இறங்கினா ரொம்ப குட்டியா தெரியல. நானும் கிறங்கிட்டேன்.
பாருங்க
ஆமா நீ மேலே நில்லுமா, அப்பதான் எங்க வளர்த்து கீழாவ. ஓகேவா?
நம்ம குட்டையா இருக்கங்கிறதுக்காக என்னெல்லாம் சொல்றாங்க பாருங்க.
அப்படிலாம் குட்டியா இருக்க கிடையாது. இருந்தாலும் இந்த மாதிரி விசேஷங்களுக்கு நாங்கள் போகும்போதெல்லாம் நிதினை கொஞ்சம் மிஸ் பண்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் ஆகுது. இல்லாட்டி அவனும் கிளம்பி நாளாலாம் நின்று நாங்கள் கிளம்புவோம். சரி பிள்ளை பாவம் அங்கே இருக்கிறான், ரைட்டு இருக்கட்டும். என்ன உடம்பு திரும்ப கழுத்தெல்லாம் இதாகி போச்சு உனக்கு, உடம்பு சரியில்லாமல் போய் என்ன
என் பிள்ளை உட்காந்தா நல்லா மடிப்பு விழுந்துச்சு வயிற்றுல. இப்போ
இல்லை இப்போ ஜிம்முக்கு வேற போய்கிட்டு இருக்கிறேன், அதனால உடம்பு நல்லா குறைஞ்சிருச்சுங்க. வயிறே காணும் இப்பெல்லாம் பிள்ளைக்கு பாவம்.
இந்த கருப்பு சட்டையை மட்டும் வேற ஒண்ணு இல்லைன்னு தயவு செய்து கேட்டிருந்தாங்க. எத்தனை சட்டை இருந்தாலும் பசங்களுக்குன்னு ஒரு பிடிச்ச சட்டையை மட்டும் தான் போடுவானுங்க. அது உண்மையா பொய்யான்னு பாருங்க.
அப்படி கிடையாது. கணக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா பிரகதிக்கோ நிதினுக்கோ, நிதினுக்கு கூட கலர் சட்டை இருக்குது, இவனுக்கு கருப்பு சட்டை தான் அதிகமாக இருக்குது இவன்கிட்ட. அதனால தான் கருப்பு சட்டை தான் எடுத்து போட்டுருக்கேன்.
ஒரே கருப்பு சட்டைன்னு நினைச்சிடாதீங்க, கருப்பு டிஷர்ட்ல நிறைய இருக்கு. சரி வா.
விதவிதமாக நாங்கள் போடுறோம்.
ம் ம்
ஓகேவா? சரி போவோம், கிளம்புவோம், லேட்டாச்சு. போகிற வழிக்கு பூ வாங்கிக்குமா சாந்து?
ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு
பூவெல்லாம் வேண்டாம் வாங்க.
பூவெல்லாம் வேண்டாம் வைக்க முடியாது.
இதுண்டா
இதுக்கு இது எங்கே எடுத்தோம் நம்ம?
ഓർഡർ ചെയ്തേ.
ஆர்டர் பண்ணி வாங்கினதாங்க இவன்.
என்ன என்ன சொல்ல வர்ற, என்ன சொல்ல வர்ற?
ம்
அம்மா அப்பா எப்படி இருக்கும்?
ம்
அம்மா அப்பா எப்படி இருக்கும் சொல்றா, ரொம்ப செல்லம் கொஞ்சாம.
யாத்து இவனுக்கு வருதா ஜிம்மா ஜிம்மு பாடியாங்க.
அம்மா அப்பா நாங்கள் எப்பவும் அப்படியே தான் இருப்பாங்க. என்னடா?
நடங்க.
சரி ரைட், வாங்க வாங்க கிளம்புவோம். அப்போ சொல்லிட்டியா? வீட்டை பூட்டிட்டியா? சாவி எங்க வச்சோன்னு எல்லாத்தையும் சொல்லிட்டியா? வா வாங்க கிளம்புவோம். அதை ஆடுறேன்னு கீழே உழுகாத பிரேஸ்வரா.
கை என்னாச்சு?
கை என்னாச்சு பாரு.
ஓட்டங்க பிராடி. அதாவது நேற்று சுரேஷை காமிச்சேன். சுரேஷ் வீடு இதுதாங்க.
ஏன்னா இப்போதான் இந்த காடு கீடெல்லாம் வெட்டி கொஞ்சம் தெளிச்சமா தெரியுது. இப்போ பார்த்துக்கங்க, ஆட்டோ நிற்கிது பார்த்தீங்களா? அதுதான் சுரேஷோட வீடு.
இது சுரேஷ் வீடு. அப்புறம் நீங்கள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணவங்க பேரெல்லாம் சொன்னீங்க, அவங்க வீட்டை காமிக்கலன்னு சொன்னீங்க. அந்த இருக்காங்க பாருங்க அந்த லாஸ்ட்ல, அது டீச்சர். அந்த ரெண்டு மேலே ஒரு ஓடு போட்டிருக்கா.
அந்த டேங்க் இருக்கு பார்த்தீங்களா? அந்த டேங்க் இருக்கிற வீடு வந்து டீச்சர் மாஸ்டர் வீடு.
அவங்களும் லவ் மேரேஜ் தான்.
ம்.
இது நம்ம மணிச்சேச்சி வீடு, இவங்களும் லவ் மேரேஜ் தான்.
ஆமாம், இந்த வீடு. ம்.
சுரேஷ் வீடு, அவங்களும் லவ் மேரேஜ் தான்.
ஆமாம்,
இது மெம்பர் வீடு.
அந்த பக்கம் இருக்கிறது மெம்பர் நிஷா டீச்சர் அவங்க. சாபுட்டன்றது வந்து அவரும் எக்ஸ் மெம்பர் தான்.
மெம்பர், அவங்களும் லவ் மேரேஜ் தான். இந்த பக்கம் வாடகைக்கு வந்திருக்காங்க சசிகலா சேச்சின்னு, அவங்களும் லவ் மேரேஜ் தான்.
ஆமாம். ம்.
அவங்க பையங்க 2 பேருக்கு கல்யாணம் ஆயிருக்கு, 2 பேருமே லவ் மேரேஜ் தான்.
லவ் மேரேஜ் தான்.
இதுல இருந்து நான் அன்னைக்கு என்னக்கா நீங்க சொல்ல வந்தீங்க அப்படிங்கிறீங்க, லவ் பண்றது தப்பு இல்லை, நம்ம லவ் பண்றவங்க நம்மளை காலம் பூரா வச்சுக்குவாங்கங்களான்னு பார்த்து லவ் பண்ணணும். அதுதான் மெயின் கருத்து அதுல.
ரைட் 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 ரைட். கண்டிப்பாக அது ஆணாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி.
ஓகேங்களா? பெண்ணா இருந்தாலும் சரி, எடுத்தோம் கவுத்தோம்னு எல்லாத்துலேயும் முடிவு எடுக்கக்கூடாது.
Okay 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 okay.
முடிவை எடுத்துட்டு அதில் உரைச்சி நிற்கணும்.
என்னக்கா 2 நாளாவே பஞ்சு மிட்டாய் கலர்லேயே நிற்கிறீங்களேக்கா, ஏக்கா அப்படின்னு சொல்லி கேட்க போகிறாங்க.
அப்படியா தெரியுது. இங்க பாருங்க, நான் கிளம்பி வந்த உடனே மழை பெய்யுது.
கிளம்பி வந்தோம், இங்கே மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்போ வேற ஆட்டோ கூப்பிட்டோம். அப்போ சுரேஷ் சொன்னாப்புல அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம ஆட்டோலேயே போயிடுவோம். அப்போ அவங்க குடும்பம் நம்ம ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து போயிடுவோம், ஏன்னா பயங்கர பிளாக்காக இருக்குது டவுன்லன்னு சொல்லி சொன்னாங்க. சரி அதிலே போயிடுவோமேன்ட்டு நிற்கிறோம்.
இப்ப சேச்சி எப்படி இருக்கு, சேச்சி எப்படி இருப்பாங்க தெரியுமா? என் மேல போன உடனே இப்படி ஒரு திரும்ப திரும்புவா, கண்டிப்பா திரும்புவாங்களா இல்லையான்னு வீடியோ பாக்குறீங்க.
ஆ அப்படின்னு இருப்பாங்க. இல்லை அது நம்ம கிளம்பலை, அவங்க நமக்காக வெயிட் பண்ண வேண்டாமே நம்ம போக சொல்லிட்டோம்.
கார்ல கூட்டிட்டு போறதுக்கு வெயிட் பண்ணாங்க.
ம்.
நான் என்னங்க பண்ணட்டும், கார்ல போனா மழை நனையாம போயிருக்கலாம். இவங்க கிளம்பலையேங்க, அவங்கதான் கிளம்பல, நான் கிளம்பிட்டு
ஐயோ கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்கே 2 கொடுமை ஜிங்கு ஜிங்குன்னு ஆடிச்சான். அந்த மாதிரி இங்க இருங்க மழைய.
எப்படியும் போறது குளிக்க நனைஞ்சிருவோம்னு மட்டும் தெரிஞ்சு வச்சு
இப்ப நம்ம நினைஞ்சிட்டு போனோம்னா சேச்சி பார்த்து சிரிப்பாங்க. நான் கூப்பிட்டேன்னா கார்ல ஏன் வரல அப்படின்பாங்க. நாங்க என்ன பண்றது?
அங்கன வேணும்டி அங்கன வேணும் அப்படிம்பாங்க.
சவுண்டு கேக்குதோ என்னமோ தெரியல, பயங்கர மழை பெஞ்சிட்டு இருக்கு, நின்னுகிட்டு இருக்கிறோம். எப்படி போறதுன்னு ஒரு ஐடியா இல்லாம நின்னுகிட்டு இருக்கிறோங்க நாங்க.
என்ன ரசிக்கிறீங்களா இல்ல உங்களுக்கு அழகா ரசிக்கிறதுக்கு என்ன ரசிக்கலா?
உன்னைய பார்த்தேம்மா. இல்ல உன்னைய ரசிச்சாலும் தப்பு, ரசிக்கலைன்னாலும் தப்பு. நம்ம என்னதான் சொல்றோம்?
வீட்டுக்குள்ள இருக்கையில ரசிக்கலையா, வெளியில நடக்கையில ரசிக்கிறாரா என்ன?
வீட்டுக்குள்ள இருக்கும் போது நம்ம ரசிக்கிறது பெருசு இல்லைங்க, வெளியிலையும் ரசிக்கணும்.
அடுத்தவன் பாக்குறானா இல்லையான்னு ஓரக்கண்ண பாக்கணும். என்ன அடுத்தவன் பாக்குற மாதிரி எதுவும் குறை இருக்கா அப்படின்னு பாப்பாரு.
குறையில்லாத ஆள்கிட்ட நம்ம எப்படி எதுக்கு பார்க்கணும்? என்னங்க அதெல்லாம் நான் பார்க்கல. இப்போ நம்ம இந்த சேர் வச்சு அடைச்சிட்டோம். அங்கேயும் மதில் மேலே ஏறி சாந்தா இந்த சேலையை கட்டிட்டு எப்படி ஏறுவாங்கன்னு நான் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ஒரே தூக்கு தூக்கிக்கிட்டே வேற என்ன பண்றது?
ஒரே தூக்கு தூக்கிக்கிட்டு ஏறணுமா பாருங்க.
தூக்கி இங்க கீழ இருந்து கால் அந்த மதல் மேல வைக்கணும். காமிங்களேன், இந்த ஹைட்ல கீழ இருந்து இந்த காலு மேல வச்சு தாண்டி ஏறி போகணும்.
நீ ஒழுங்கு மரியாதை கீழே இறங்கி நடந்து வந்துரு, அதான் நல்லது. இல்லைன்னு வச்சுக்கேன் ஒன்றும் செய்ய முடியாது.
அங்க குயில குனிஞ்சு மடிப்பெடுத்து விடுறது ஒரு இருக்கும்.
அதுக்கு தான் சொல்கிறேன்.
அதனால
கிளம்பியாச்சுங்க. பார்த்தீங்களாக்கும் பயங்கர டிராஃபிக்கு. சுரேஷோட ஆட்டோல தான் எல்லாரும் போகிறோம்.
இதுல என்ன ஒரு பிரச்சனைனா, பாவ சுரேஷ் நாங்கெல்லாம் சின்ன ஆளுன்னு நினைச்சு ஏத்துனாரு. இப்ப அவருக்கு இருக்கவே இடம் இல்லாத அளவுக்கு ஆயிப்போச்சு.
ஆமா ஆமா, ஏன்னா எங்க சைஸை தெரியாது இல்ல சுரேஷுக்கு, அதனால ரொம்ப இறுக்கி பெருக்கி தான் போறோம். சரி என்ன பண்றது, அட்ஜஸ்ட் பண்ணி போவோம் ராஜேட்டா அப்படின்னு சொல்லிட்டாரு. கிளம்பி போய்கிட்டு இருக்கிறோம் ஆட்டோல தான். பயங்கர டிராஃபிக், மழை வேற பெஞ்சிட்டே இருக்கு. அதான் ஃபுல்லா அடைச்சு க்ளோஸ் பண்ணிட்டு போய்கிட்டு இருக்கிறோம்.
நீங்க எதுக்கு காசை லாபம் பண்றீங்களா, வேற ஆட்டோல போக கூடாதான்னு கேட்டுறாதீங்க. நாங்க வேற ஆட்டோ கூப்பிடலாம்னு தான் சொன்னோம். சுரேஷ் தான் சொன்னாப்புல, நம்ம ரெண்டு பேரும் ஒரு இடத்துக்கு தான் போறோம், அட்ஜஸ்ட் பண்ணி போய்ப்போம் வாங்கன்னு. இதுல அட்ஜஸ்ட் பண்றதுல என்ன ஒரு விசேஷம்னா, பாவம் அவங்க ரொம்ப ஒடுக்கிக்கிட்டு இருக்காங்க, நம்ம கம்ஃபர்டபுளா உட்காந்துட்டோம். அதான் விசேஷமே.
ஓகே ஓகே ஓகே, போயிட்டு அங்கே போய் பார்ப்போம்.
ஓகே,
ஓகேவா? மழையில ரோட்டு மேல ஆடிட்டோரியங்க. பார்த்தாக்க கார் ஃபுல்லா ரோட்டு மேல தான் நிக்குது.
எல்லா காருமே கல்யாணத்துக்கு வந்த காரு தான்.
ஆமா ஆமா, ரோட்ல போற காரெல்லாம் கல்யாணத்துக்கு வந்த கார் தானா?
ரோட்ல போற கார்ல நிக்கிற காரு. வாங்க,
நிக்கிற காரெல்லாம் கல்யாணத்துக்கு வந்த கார் தாங்க.
எதுல குடி போண்ட?
இதா இதுல இல்லை.
ஆமா வாங்க வாங்க.
ஆ ஓடுங்க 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 ஓடுங்க, நடங்க. நடந்தோம் நடந்தோம் நடந்தோம். நல்ல மழையும் பெஞ்சிட்டு இருக்குது. நட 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 நட. இருமல் வந்துருச்சா நனைஞ்சிட்டு? நல்ல கூட்டம் தாங்க, மழையில நனைஞ்சுக்கிட்டே போகிறோம். அதாங்க ஆடிட்டோரியம். அந்த ஆடிட்டோரியத்தில் தான் இவங்க நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, சாபு ஏட்டன். அவர் தான் சாபு ஏட்டன். அவங்களுடைய ஒய்ஃபு நிஷா டீச்சர். நம்ம நிதின் பிரகதி ரெண்டு பேர்த்துக்குமே படிப்பு சொல்லிக் கொடுத்த டீச்சர் தான் அவங்க, நிஷா டீச்சர். இந்த பக்கம் பிங்க் கலர் சாரி கட்டியிருக்கவங்க வந்து நம்ம நிதின் பிரகதி ரெண்டு பேருமே படித்தாங்களா பால்வாடி, அந்த பால்வாடியோட டீச்சருங்க. <laughs> ரைட்டு, இது நம்ம நிதின். இந்த கல்யாணத்துக்கு தான் வந்திருக்கோம். எல்லாம் நம்ம பக்கத்தில் பக்கத்துலேயே இருக்கிறதுனால எல்லாரையும் இந்த கல்யாணத்தில் பார்க்கலாம். நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கிற நிறைய பேர் இந்த கல்யாணத்தில் பார்க்கலாம். ரொம்ப பக்கத்து வீடு தான். உங்களுக்கு நாங்கள் வீடியோவிலே காமிச்சிருப்போம். ரொம்ப பக்கத்து வீட்டில் தான் நமக்கு கல்யாணம். ரொம்ப யார் நிதின் மாதிரி இருக்குது பாருங்க, நிதின் மாதிரியே இருக்கிறான். பார்த்தோன்னே நிதின் ஞாபகம் வந்துருச்சு. கல்யாண மேடையே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. ஒரே பிங்க்கு கலரில் நிறைஞ்சிருக்குது மேடையே.
ஏண்டி நான் கூப்பிட்டப்பே வரலன்னு சேச்சிக்கும் சாந்தாக்கும் ஒரு போராட்டம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ரைட்டு, அவங்க போராட்டம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அவங்க வாக்குவாதம் இங்கே மட்டும் இல்லை, வீட்டில் வந்தாலும் அவங்க வாக்குவாதம் தீராது, வாக்குவாதம் பண்ணிக்கிட்டே இருக்கட்டும். நம்ம சுற்றி இருக்கவங்க எல்லாத்தையும் காமிச்சிருவோம். சேச்சிக்கு பக்கத்தில் இருக்கிறது அந்த சேச்சியோட மூத்த பொண்ணுங்க, பேர் வந்து தனு. இந்த பாருங்கள், இந்த பிங்க் கலர் ட்ரெஸ் தான். என்ன எல்லாம் இன்னைக்கு அரக்கு கலர் பிங்க் கலருமாவே வந்திருக்கிறாங்க. ஒரே பிங்க்கு மயமாக தான் இருக்குது இன்னைக்கு. நம்ம ஸ்டேஜுக்கு போவோம் வாங்க. ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம இந்த பொண்ணோட கல்யாணத்துக்கு தான் வந்திருக்கோம். மேலே நிற்கிறது பொண்ணு, அது வந்து பையன். பெரும்பாலும் நான் இங்கே வந்து இந்த கல்யாணம் எந்த கல்யாணத்துலையுமே இந்த மாதிரி மேடையில் வச்சு முத்தம் கொடுத்து பார்க்கல. ரைட்டு, முதல் முதல்ல பார்க்குறேன். பார்த்தீங்களா, சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே பிங்க் தாங்கோய். பிங்க் ஃபேமிலியாக இருப்பாங்களோ. மணமகன் மணப்பெண்ணுக்கு பூங்கொத்து கொடுத்து வரவேற்கிறார். இப்போ அந்த பொண்ணோட அண்ணனுக்கு சேர்த்து தான் கல்யாணம். அதுக்குண்டான வரவேற்பையும் இந்த மேடையிலே நடத்திக்கிட்டாங்க. பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு கலர் ட்ரெஸ் போட்டிருக்காரு பார்த்தீங்களா, அந்த பையன்தான் அந்த பொண்ணோட அண்ணன். அந்த பையனுக்கும் கல்யாண வரவேற்பு நிகழ்ச்சி சேர்த்து தான் நடந்துச்சு. ஒரே மேடையில் 2 கல்யாண வரவேற்பு நிகழ்ச்சி ஒன்றா நடத்திட்டாங்க. மாப்பிள்ளையும் பொண்ணையும் ஆட சொல்லி ரொம்ப கீழே ஃபோட்டோகிராஃபர் சொல்லிக்கிட்டே இருந்தார், கேட்கவே இல்லை. ரெண்டு பேருக்கும் வெக்கம், பாவம் வெக்கம் இருக்குதானே செய்யும். சொல்லி சொல்லி பார்த்தாங்க பொண்ணு, மாப்பிள்ளை கேட்குற மாதிரி தெரியல. பொண்ணே ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க மாதிரி பொண்ணே ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. வந்த இடத்துல சேச்சி சேச்சி மகளை வச்சு ஒரு வீடியோ மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ஏதாச்சும் ஒரு பாட்டுக்கு வச்சு விட்டுக்கலாமேன்னு நாங்களும் ஒரு வீடியோ ஒன்று எடுத்துக்கிட்டு பொண்ணு மாப்பிள்ளை கூட போய் ஃபோட்டோ எடுக்கணும்ல, அப்படியே ஸ்டேஜை பார்த்து போயிடுவோம் வாங்கன்னு கிளம்பிட்டோம். பிரகதி ஸ்டேஜுக்கே வரமாட்டேன்னு சொல்லுவோம், அவங்ககிட்ட மல்லு கட்டிட்டு ஃபோனை கையில் கொடுத்து வீடியோவாச்சும் எடுறான்னு சொல்லிட்டு பொண்ணு மாப்பிள்ளை பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கலான்னு வந்துட்டோம். நான் இந்த பக்கம் நின்றுட்டேன், சாந்தா அந்த பக்கம் நின்றுட்டாங்க. எப்படி இருக்கிறோம் நாங்கள்? எங்களோட கம்பேர் பண்ணும்போது பொண்ணு மாப்பிள்ளை கொஞ்சம் டல் அடிச்சு தான் இருப்பாங்க, அது வேறு விஷயம். நல்லா இருக்கிறோம். பொண்ணு மாப்பிள்ளை எல்லாருமே சூப்பராக இருக்காங்க. 100 ஆண்டு காலம் வாழணும் நல்லா அப்படின்னு வாழ்த்திட்டு நாங்கள் அப்படியே மேடை விட்டு கீழே இறங்கினோங்க. அங்கே பார்த்தீங்கன்னாக்கும் மணிச்சேச்சி நின்னாங்க. சரி வாங்கன்னு கூப்பிட்டேன், மணிச்சேச்சி வரவே இல்லை.
மாப்பிள்ளை பையனோட பொண்ணோட அம்மா.
நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்காங்க அயல்வாசிங்க, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க.
நெய்யப்போ நாங்க வாங்குவோம், பார்த்துருப்பீங்க வீடியோல. அது இவங்க கை தான், இவங்க பக்குவம் தான்.
ம், ஓகே ஓகே.
இவங்களோட ஒரு பையன், இன்னொரு ரெண்டாவது பையன்.
இவனும் எல்லாருக்கும் அறியா, பிரகதியோட ஃப்ரெண்டு நிறையா எல்லாருக்கும்.
அப்புறம் என்ன, நேராக சாப்பாட்டுக்கு தான் கீழே இறங்கி வந்தாச்சு. இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே வச்சுருந்தாங்க கோதுமையில் பண்ண ஏதோ ஒரு ஐட்டம். இது சாப்பிட்டு முடிச்சுட்டு சாப்பிட்றாங்களா இல்லை சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்றாங்களான்னு தெரியல. எதுவாக இருந்தாலும் சரி, இனிப்பாக இருக்கிறனால நமக்கு பிடிக்குமேன்னு சாந்தா எடுத்துக்கிட்டு வந்தாங்க. பிரகதிக்கா ரைட்டு. வந்த இடத்துல ஒரு ஆளை சந்தித்தோம். அது யார் என்ன என்றதை இந்த முன்னாடி வச்சே காமிச்சிடுறேன்.
இவங்க வீட்டுல தான் நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து குடியிருந்தோம். 1300 ரூபா. நிதின் பிறந்ததெல்லாம் அவங்க வீட்டுல தான். இவருண்ட மக்கள், மூத்த பொண்ணு இளைய பொண்ணு.
இனிப்புங்க நமக்கு சொல்லவா வேணும்னு சாப்பிட்டுட்டு இருக்கேன். வேண்டாம் சொல்லிட்டான். வேண்டாதவங்களுக்கு கொடுக்க கூடாது. சாப்பாடு பஃபே சிஸ்டம் தாங்க. அவங்கவுங்க பிளேட் எடுத்துக்கிட்டு வாங்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஃபஸ்ட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ரைஸு, அது பீஃபு, அந்த பக்கம் ரைஸு, அந்த பக்கம் சிக்கன். சிக்கன் பிரியாணி வேண்டியவங்க சிக்கன் பிரியாணி சாப்பிட்டுக்கலாம், பீஃப் பிரியாணி வேண்டியவங்க பீஃப் பிரியாணி சாப்பிட்டுக்கலாம். பஃபே சிஸ்டமில் வாங்கி சேரில் போய் உட்காந்து சாப்பிட்டுக்க வேண்டியதுதான்.
வாங்க சாப்பிடலாம். சிக்கன் பிரியாணி, ஊறுகாய், நம்ம சொன்ன தயிர் வெங்காயம். வாங்க சாப்பிடலாம்.
இது யாருன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் உட்காந்துருக்காப்லையே அவர் தான் சுரேஷ். சுரேஷோடைய மூத்த பையன் தான், பேர் தெச்சு. அவன் வந்து பீஸ் ரொம்ப சின்னதாக இருக்குது, ஆளுக்கு தகுந்தபடி தான் கொடுப்பாங்களோன்னு சாந்த சேச்சியை பார்த்து கேட்டுக்கிட்டு இருந்தான்.
சாப்பாடு எப்படி இருக்கு?
எப்படிடா இருக்குது பிரியாணின்னு கேட்டதுக்கு எப்படி சொல்கிறான் பாருங்க. ஆய் சாப்பிட்டாச்சா? வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு.
சாப்பிட்ட மயக்கம், சாப்பிட்ட மயக்கம் வேற.
ஆ
வேர்க்குது. கேரளாவிலே வேர்க்குதுன்னா ஊர்ல சொல்லவா வேணும்?
என்ன நடக்க முடியலையா? Right right. சாப்பிட்டா அப்படிதான் நடக்க முடியாது. பின்னாடி அவர் பார்த்துக்கிட்டே வேற வர்றாரு அவரு.
சாப்பிட்ட உடனே லிப்டிக் போச்சு, மொத்தம் உள்ள போயிருச்சு.
பின்னாடி அவர் வேற மாஷ் வேற பார்த்துக்கிட்டே வர்றாரு. சாப்பிட்டாச்சுங்க. சாப்பிட்டுட்டு மேலே ஏறி நடந்து வந்துட்டு இருக்கிறோம்.
போகையில ஆட்டோவில் போயிட்டோம்.
ம்
வரும்போது உன்னி வீட்டு கார்ல எல்லாரும் குத்தி திரும்பி வந்துட்டோம்.
ஆமா, எல்லாரும் மேலே.
எங்கே நம்ம போய் உக்காந்தாலும் அங்கே டிராஃபிக்குங்கிறது கன்ஃபார்ம். இங்க இருங்க, அவன் மடியில தம்பி இருக்கிறான், இவர் மடியில பெரிய தம்பி இருக்கிறான், நான் மட்டும் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கேன்.
ஏன்னா அவங்க மடி இல்ல, உட்கார முடியாது.
மடி மேல வயிறுதே இருக்குது.
அவங்க மடி மேல அவங்க
ஆள் மண்டையும் பாரு,
அவங்க வயறு வயிறுன்னு പറയുന്ന പോലെതാണ് ഞാൻ അങ്ങനെ പറഞ്ഞു പോയി ചേച്ചി. എന്റെ ദൈവമേ, ഞാനങ്ങനെ പറഞ്ഞു പോയിന്നേ.
அதாவது வாய் தவறி வந்துருச்சுங்க வார்த்தை, தப்பா நினைச்சுக்காதீங்க.
ரைட்.
என் வயிறுன்னு சொல்ல வந்தாரு.
ஆமா, தப்பாயிருச்சு. அது தமிழ்நாட்டுல கூட அதை முடின்னு தான் அர்த்தம் எடுத்துக்குவாங்க. ஆனா கேரளாவுல ரொம்ப அது அசிங்கமான வார்த்தைன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? சரி, ஓகே ஓகே. நாங்க போய் இறங்கிட்டு பேசுறோம். இப்ப பிரகதி என் மடியில உட்காந்துருக்கறனால மூச்சு அமுக்கிக்கிட்டு பேச முடியாது. பிரகதி ஒரு ஹாய் சொல்லிடுறா.
எல்லாரும் பாய் சொல்லுங்க. சக்கரை பாய் சொல்லுங்க. கிருஷ்ணா பாய்.
ஓகேங்க, நாங்களும் கல்யாணம்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அவங்க சேச்சி மக உண்ணி அந்த பக்கம் காரில் போயிட்டாங்க. நாங்கள் இங்கே வழியில் இறங்கிட்டு சேச்சி வீட்டு பக்கம் நடந்து, ஏன்னா நம்ம வீடு பக்கம் பயங்கர சகதியாக இருக்கிறனால சேச்சி வீட்டு பக்கம் நடந்து போய்கிட்டு இருக்கிறோம். ஓகேவா? சரி, எங்களோட சேர்த்து நீங்களும் கல்யாணத்தெல்லாம் எப்படி இருக்கு என்னன்னு பார்த்துருப்பீங்க. எப்படி இருந்துச்சு கல்யாணம்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா? ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.